Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தினார். புரியுதுங்களா? திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மளை எப்படிலாம் காப்பாற்றி கொண்டு வந்தார். ஒவ்வொரு நேரங்களிலும் நம்மளை ஆற்றி தேற்றி நம்மை நடத்தி வந்தார் இல்லையா? பண தேவைகள் வரும் பொழுது ஏற்ற ஆட்களை அனுப்பி நமக்கு உதவி செய்தார். நம்ம போய் கேட்கும் பொழுதும் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்து அது சகலத்தையும் வாய்க்க செய்தார். புரியுதுங்களா? அநேக காரியங்கள் நம்ம என்ன பண்ணோம், புதிதாய் வாங்கி இருக்கிறோம் இந்த நாள், இந்த வருஷத்துல. சோ இது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு என்ன பண்ண போறோம், நன்றி சொல்ல போகிறோம். We are going to thank God for what he has done in our life in this all this month. இந்த மாதம் முழுவதும், இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கார். All these years he has done good. So we are going to give thanks to him. நம்ம நன்றி சொல்ல போகிறோம். இப்போ நம்ம சபையாய் அருமையான பிள்ளைகளோடு கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போறோம். எங்களோடு இணைந்து நீங்க நன்றி சொல்லும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். இல்லையா? ஒரு பாட்டு இருக்குது, count your blessings, name them one by one என்று சொல்லுது இல்லையா? எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள் என்று சொல்லி. சோ நம்ம எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம். ஆமென். சோ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற அருமையான நேரம் இந்த காலையில அதிகாலையில எழுந்து தேவ சமூகத்துல நன்றி சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த 31ஆம் தேதி நம்ம வந்திருக்கிறோம். சோ ஆண்டவர் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நம்ம ஸ்தோத்திரம் பண்ண போறோம். வெறும் ஸ்தோத்திரம் தான். ஆமென். ரெடியா இருக்கிறீங்களா? Let's give thanks to the Lord. Come, let's rock. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி
என் தேவரீர், இப்பொழுதும் நாங்கள் முழங்கால் படியிட்டு உம்முடைய பாதத்திலே வந்து நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
நன்றி செலுத்துகிறோம்.
நீ செய்த நன்மைகளுக்காக நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி.
உடைந்த நேரங்களிலே எங்களை தேற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி அப்பா,
என் தேவரீர் அப்பா, யார் எங்களை தேற்றுவார் என்று சொல்லி நினைக்கிற நேரத்திலே கர்த்தர் நீர் இறங்கி வந்து எங்களை தேற்றினீரே.
நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
ஒரு நண்பனை போல எங்களை தேற்றினீரே, தகப்பனை போல தேற்றினீரே, தாயை போல தேற்றினீரே.
நன்றி,
உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உடைந்த நேரங்களெல்லாம் எங்களை ஆண்டவரே உருவாக்கினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
நன்றி செலுத்துகிறோம்.
உம்மை துதிக்கிறோம். பரலோக தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருந்து சகல நன்மையினாலும் எங்களை நடத்தினதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம் பா.
ஒவ்வொரு நொடிக்காக நாம ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, வியாதிகள் வந்தது, அதிலிருந்து எங்களுக்கு சுகத்தை தந்தீர். பண கஷ்டங்கள் வந்தது, அதிலிருந்து விடுதலை தந்தீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், வாழ்த்தி வணங்குறோம்.
நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே.
மகிமை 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 செலுத்துகிறோம் அப்பா.
ஓயாமல் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், வாழ்த்தி வணங்குகிறோம்.
எத்தனை இடுக்கண்ல இருந்து எங்களை விடுதலையாக்கினீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
மகா இரக்கம் பரிசுத்தம் நிறைந்தவரே ஸ்தோத்திரம், மாறாதவரே ஸ்தோத்திரம், நித்திய தேவனே ஸ்தோத்திரம், நியாயாதிபதியே ஸ்தோத்திரம், நேச குமாரனே ஸ்தோத்திரம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
எப்படி நன்றி சொல்லுவது அப்பா? என் தேவரீர் ஸ்தோத்திரத்தினாலே உம்மை ஆண்டவரை நிரப்ப போகிறோம்ப்பா. உங்களை ஸ்தோத்திரத்தினாலே நன்றி ஆண்டவரை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் அப்பா.
நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரத்தினாலே ஆண்டவரே உங்களை மகிமைப்படுத்த போறையா. ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே என் தேவன் ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா, நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. நீர் பாராட்டின கிருபைகளுக்காக, தயவுக்காக ஸ்தோத்திரம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
தேற்றினதுக்காக ஸ்தோத்திரம். பண தேவைகளை சந்தித்ததுக்காக ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
சுகப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. என் தேவரீர் டிசிஷன் எடுக்க முடியாத நேரங்களிலே தெளிவான டிசிஷனை கொடுத்து கர்த்தர் எங்களை நடத்தினதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா.
நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், வாழ்த்து வணங்குறோம் ஆண்டவரே. மகிமை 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 செலுத்துகிறோம் ஆண்டவர்.
ஐயா, நாங்கள் வீடுகளை தேடும் பொழுது ஒரு நல்ல வீட்டை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம் ஐயா.
மாட்சிமை செலுத்துகிறோம் ஆண்டவர். துதிக்கிறோம், துதிக்கிறோம், வாழ்த்தி வணங்குறோம் அப்பா.
புதிய ஆண்டவரே காரியங்களை வாங்க, ஆண்டவரே கார்கள் வாங்க, ஆண்டவரே வீடுகள் வாங்க, வீட்கள்ல பொருட்கள் வாங்க கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
மகிமை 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 செலுத்துகிறோம். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. தகப்பனே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே.
குடும்பம் எத்தனையோ நேரங்களிலே பிரிந்து போன மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஐயா, சண்டைகளினாலே ஆண்டவரே அப்படியே தனித்தனியா இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு எங்களை நிரப்பி இணைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், வாழ்த்தி வணங்குறோம். மகா இரக்கம் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர், நன்றி செலுத்துகிறோம்.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
பிள்ளைகளுடைய ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி கட்டுவோம்னு என்று தெரியாம நாங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஃபீஸ் கட்ட உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஆமென். நன்றி அப்பா.
We just Lord, we give thanks to you, Lord my Father Lord.
amen, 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 amen.
We are counting the blessings what you have done in this year, Lord my Father God.
கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
ஆண்டவரே, இந்த வருஷத்துல நீர் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் ஐயா.
ஆமென், ஹல்லேலூயா, ஆமென்,
ஓயாம நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நீர் மகிமைப்படுகிறதுக்காக நன்றி.
ஆமென் ஆண்டவர்.
ஓ கர்த்தர் நீர் நல்லவர், உம்மை நாங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கிறபடியா கர்த்தாவே நாங்கள் செய்த பாக்கியம் ஐயா.
ஹல்லேலூயா,
அப்பா கிருபை, தயவு, ஸ்தோத்திரம்,
ஆமென். கிருபை, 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 தயவு, அன்பு செலுத்துகிறோம் ஆண்டவர். நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
துதிக்கிறோம், செபிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் ஆண்டவரே என் தேவரீர் நீர் அற்புதம் செய்ததுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம்.
வாழ்த்தி வணங்குற சுவாமி. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, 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 உமக்கு நன்றி, நன்றி.
எங்க பிள்ளைகளை எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ண வைத்ததுக்காக நன்றி. வேலை கிடைத்ததுக்காக நன்றி. புது உறவுகளை குடும்பங்களை சேர்த்தீரே.
கர்த்தாவே சகபரவர் சாகர் காலபா.
புது குழந்தைய ஆண்டவர் குழந்தைய ஆண்டவர் இந்த மாதத்துல நீ செய்தீர், இந்த வருஷத்தை செய்தீரே, நன்றி அப்பா.
ஆமென், ஆமென். நன்றி அப்பா, நன்றி, நன்றி அப்பா. Jesus, thank you Jesus, thank you Jesus.
கர்த்தர் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே திருமணத்தை நடத்தி தந்தீரே.
Praise the Lord, praise the Lord.
எப்படி நடத்துவோம் நினைக்க நேரங்களிலே கர்த்தர் நீர் நடத்தி தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஆராதிக்க புதிய இடத்தை தந்திரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல சபையை தந்திரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம்.
கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஐயா. கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஜனவரி மாதத்துல இருந்து டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் எங்களை ஆசீர்வாதமா நடத்தின தேவன் வருகின்ற 25வது வருஷத்துல 2025 ஆண்டவரே எங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த விசுவாசத்தோடு நாங்கள் கடந்து போக போகிறோம்.
ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா.
புதிய ஆண்டை நாங்கள் கம்பீரமாய் சந்திக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம் சுவாமி.
எங்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறீர், ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள போகிறோம் இயேசுவின் நாமத்தில்.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார். என் அன்பானவர்களே, இன்ற மாலையில, அதாவது இன்றைய ராத்திரி வாட்ச் நைட் சர்வீஸ் இருக்குது, புதிய ஆண்டின் ஆராதனை இருக்குது. யூடியூப்ல லைவா வரும், நீங்க அதை பாருங்க. கர்த்தர் 25ஆம் வருஷத்துல நடக்க போகிற, அதாவது 2025 நடக்க போகிற சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார்.
ஹல்லேலூயா.
வருஷந்தோறும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன்படியே ஆண்டவர் நடத்தி இருக்கிறார். சில துக்கமான செய்திகள் கேட்கும்போது உண்மையா மனம் உடைஞ்சிருக்கு. ஏன் ஆண்டவரே இதை நடத்தினீர், நாங்கள் அதை நடக்கக்கூடாதுன்னு ஜெபித்தோம். ஆனாலும் சில நேரங்களிலே கர்த்தருடைய சித்தம் நிறைவேறுகிறது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த 2025 என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்களானால் அந்த வாட்ச் நைட் சர்வீஸை லைவ்ல பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியத்தை செய்வார். ஒரு வாக்குத்தத்த செய்தியை நம்ம இன்னை ராத்திரி கேட்க போகிறோம். என் தேவரீர் நமக்கு நன்மை செய்கிறார். 2024 ஆசீர்வாதமாய் கடக்க பண்ணினவர் 2025 ஆசீர்வாதத்தை அள்ளி தரப்போகிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.